vendhayakeerai காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு சீரகம் போடுங்க. ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே நம்ம உரித்து சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி அது சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கருவேப்பிலை, குழம்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா பிரட்டி விடுங்க. அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வெந்தயக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்க வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த கீரையை அந்த வெங்காயம் தக்காளியோட போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. அடுத்தது நான் கொஞ்சமாக புளி ஊற வச்சுருந்தேன். புளியை நல்லா கரைச்சிட்டு நம்ம இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வத்துற வரைக்கும் நம்ம அதை கொதிக்க விடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான வெந்தயக்கீரை காரக்குழம்பு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.